எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்து சட்டுன்னு நல்லா ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டே ரெண்டு நேந்திரம் பழம் நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்துக்கோங்க. அதை எடுத்து எடுத்து த தோலை உரித்து தனியாக வச்சுருங்க. மெஷரிங் கப்பில் வந்து அரை கப்பு கொஞ்சம் கம்மியாக மைதா மாவு எடுத்துக்கோங்க. சீனி வந்து அதை அந்த அதே கப்பில் வந்து பாதி அதை பாதி கப்பு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதையும் இதையும் போட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த வெட்டி வச்ச அந்த நேந்திரம் பழத்தை வந்து அதை எடுத்து ஒவ்வொன்றையும் முக்கி முக்கி அந்த கடாயில் போட்டுட்டு எண்ணெய் ஊற்றி கடாயில் வந்து அதில் போட்டுக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தோசை கரண்டியை வச்சு நல்லா ஒட்ட இப்படி அடி வரைக்கும் இப்போ இப்படி நல்லா திருப்பி போட்டுருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க. நன்றி. ரெண்டு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு அதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. நன்றி. இப்போ வந்து கமர்கட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு அரை கால் கிலோ வந்து பாகு வெல்லத்தை வாங்கிக்கோங்க. அதை நல்லா வந்து ஒரு சுத்தியில் வச்சு உட உடனே உடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ஒன்றரை தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய்லாம் கழுவிட்டு சாப்பிங் போர்டில் வந்து நல்லா துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வெல்லம் வந்து முந்நூறு கிராம் இருக்குது பாகு வெல்லம். அதை எடுத்து இந்த பேனில் வந்து தண்ணி நூறு எம்எல் வந்து கொதிக்க வச்சுருங்க. கொதி வந்தோடனே அந்த வெல்லத்தை எடுத்து அதில் போட்டுருங்க. அந்த வெட்டி வச்ச அந்த தேங்காய் எல்லாம் சேர்ந்து ஒரு கால் கிலோ இரநூத்தி ஐம்பத்தி மூணு கிராம் இருக்குது. இப்போ வந்து அந்த அந்த த வெங் அந்த தேங்காவை எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ஒரு பொட்டு கூட ஊற்றாதீங்க. ஒரே ஒரு சுற்று சுற்றினோடனே நல்லா துருவின மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து அந்த பாகு வெல்லத்தை வந்து நல்லா கொதி வந்து எல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு வடிகட்டுறதில் வச்சு வடி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கேஸ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுட்டு அந்த அந்த பேனை வந்து கழுவிட்டு அதே பேனில் வந்து அதை ஊற்றிடுங்க. அந்த பாகை வந்து ஒரு இப்போ ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து தண்ணியை ஊற்றிட்டு அதில் அந்த பாகு இதை போட்டு நல்லா உருட்டு உருட்டுன்னு உருட்டி பாருங்கள். நல்லா உருண்டையாக வந்துருச்சுன்னா அந்த பாகில் வந்து அந்த தேங்காவெல்லாம் எடுத்து போடுங்க. நம்ம தி மிக்சியில் திருவி வச்சு அந்த தேங்காவை எடுத்து போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி இந்தளவுக்கு பக்குவமாக கொண்டு வாங்க. இந்தளவுக்கு பக்குவமாக வந்ததுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை உருண்டை உருண்டையாக பிடிங்க. அது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் உருண்டை உருண்டையாக பிடிச்சி தனியாக ஒரு தட்டில் வச்சு அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நன்றி. இப்போ வந்து இந்த சப்போட்டா ஜூஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு மூணே மூணு சப்போட்டா எடுத்திருக்கேன். அந்த தோலை வந்து நல்லா உரித்து எடுத்து தனியாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. ஜூஸர் ஜ ஜாரு இல்லைன்னா சாதாரண ஜாரே கூட எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த சப்போட்டாவெல்லாம் த உரித்து வச்சதெல்லாம் எடுத்து அதில் போட்டுட்டு அந்த கொட்டையெல்லாம் தனியாக எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ வந்து அது கூட வந்து ஒரு மெஷரிங் கப்பில் வந்து ஒரு அரை கப்பு வந்து சீனி, வெள்ளை சீனி எடுத்து போட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை போடணும்னு நினச்சிங்கன்னா நாட்டு சக்கரை எடுத்து உங்கள் உங்கள் இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அது கூட வந்து ஒரு மெஷரிங் கப்பில் வந்து பால் வந்து ஒரு அரை கப்பு வந்து எடுத்து அதில் ஊற்றிடுங்க. இப்போ மிக்சியை மூடிட்டு ஒரு அடி வச்சு ஓட விட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் தனியாக வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து ஒரு கிண்ணத்துல ஊற்றிட்டு அப்புறம் அது கூட வந்து கொஞ்சம் இந்த மிக்சியை கழுவிட்டு மிக்சிக்குள்ளே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கழுவி அதை வந்து எடுத்து அது கூட சேர்ந்து ஊற்றிடுங்க, அந்த ஜூஸ் கூட சேர்ந்து. அப்புறம் எல்லாத்தையும் ஊற்றிட்டு தனியாக ஒரு டம்ளரில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து அதை குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்தால் பெரியவங்க வந்து சாப்பிடுங்க. இதை மாதிரி சமைச்சி சா இதை மாதிரி மிக்சியில் அரைச்சி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு அனுப்புங்க. நன்றி.